அனைவருக்கும் வணக்கம். தகவல் பெறும் உரிமை சட்டம், அதாவது RTI. இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் நாம் கேட்கக்கூடிய மனுக்கள், அந்த விண்ணப்பம், அந்த மனு சம்பந்தமாக அரசு ஒரு மிக முக்கியமான சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதான் அந்த சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களிடம் ஷேர் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க அந்த சுற்றறிக்கையை படிப்போம். இங்க பாருங்க, சுற்றறிக்கையை ஐயா சமயமூர்த்தி அரசு செயலாளர் அவர்கள் அனுப்பியிருக்காங்க. பொருள் பாருங்க, தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005, தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 கீழ் பெறப்படும் மனுக்களின் மீது பிரிவு 6(3) கீழ் நடவடிக்கை மேற்கொள்வது தொடர்பாக அறிவுறுத்தங்கள் வெளியிடப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த சுற்றறிக்கை. இங்கே பாருங்க, பார்வை 2இல் காணும் கடிதத்துடன் இணைத்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பார்வை 1இல் காணும் குறிப்பாணையில் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(3) படி கோரியுள்ள தகவல் பிரிதொரு பொது அதிகார அமைப்பினால் வைத்து வரப்படுமானால் அல்லது பிரிதொரு அதிகார அமைப்பின் செயற்பணிகளுடன் நெருங்கிய தொடர்புள்ளதாக அதன் உருபொருளை கொண்டிருக்குமானால் அந்த விண்ணப்பத்தினை அல்லது அதன் பகுதியினை அப்பொது அதிகார அமைப்பிற்கு மாற்றம் செய்து அத்தகைய மாற்றம் பற்றி உடனடியாக விண்ணப்பதாரருக்கு தெரிவித்தல் வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சுற்றறிக்கை. முக்கியமாக இங்கே பாருங்க, மனுதாரர் கோரும் தகவல்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பொது அதிகார அமைப்பை சார்ந்ததாக இருந்தால் அந்தந்த பொது அதிகார அமைப்புகளை தனித்தனியே அணுகி தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளுமாறு மனுதாரருக்கு அறிவுறுத்தல் வேண்டும் எனவும், இதான் முக்கியமான பாயிண்ட். பல்வேறு பொது அதிகார அமைப்பில் உள்ள தகவல்களை பெற்று தொகுத்து வழங்குவது தகவல்களை உருவாக்குவதற்கு சமமாகும் எனவும், இது தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(3) அப்பாற்பட்டதாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் இந்த சுற்றறிக்கை. தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 கீழ் பெறப்பட்ட விண்ணப்பத்தினை அல்லது அதன் பகுதியினை அச்சட்ட பிரிவு 6(3) படி மாற்றம் செய்யும் நேர்வுகளில் மேற்காணும் குறிப்பாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தங்களை கடைபிடித்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியும் தங்களது நிர்வாக கட்டுப்பாட்டின் கீழுள்ள துறை சார்ந்த அனைத்து அலுவலகங்களுக்கும் அறிவுறுத்துமாறும் தங்களை கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காங்க. யாருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா இவர்கள் அனைவருக்கும் இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய தகவல்.